இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக. என்னுடைய பெயர் சலீம். நான் தலைவர் ஜீவசாந்தி அறக்கட்டளை. கோவை மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய 200 கிலோமீட்டர் பகுதிகளில், தெருவோரங்களில், நடைபாதைகளில், ரயில்வே ஸ்டேஷன், பஸ் ஸ்டாண்டில் யாராச்சும் HIV, DP, cancer போன்ற கொடிய நோய் தொற்றுகளால் மரணமடைஞ்சு உறவுகளால் பெறப்படாத ஆதரவற்ற சடலங்கள் மற்றும் அரசு மருத்துவமனைகளில் மரணமடைஞ்சு ஒரு 10 நாள் 15 நாள் ஆகி உறவினர்கள் யாரும் வந்து கிளைம் பண்ணாத டெட் பாடியை அடக்கம் செய்யக்கூடிய பணியை தான் ஜீவசாந்தி அறக்கட்டளை வந்து தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் அடக்கம் செய்யக்கூடிய ஒவ்வொரு உடலையும் இந்து, முஸ்லீம், கிறிஸ்துவ மத 3 மதங்களை சேர்ந்த தோழர்களும் ஒன்றிணைஞ்சு இந்த பணியை செய்கிறோம். இதன் மூலம் கோவை மற்றும் தமிழகத்தில் ஒரு சமத்துவம், சகோதரத்துவம், சமூக நல்லிணக்கம் ஏற்படணுங்கிறது தான் எங்களுடைய உயர்ந்த நோக்கமாக இருக்கிறது. கடந்த 15 ஆண்டுகளில் இதுவரை ஒரு 12,700க்கும் மேற்பட்ட ஆதரவற்ற சடலங்களை உறவார்ந்து அடக்கம் செஞ்சுருக்கிறோம். கொரோனா போன்ற ஒரு பேரிடர் காலங்களில், ஒரு பெருந்தொற்று ஏற்பட்ட காலங்களில் 2 அலைகளில், கொரோனா 1, 2 அலைகளில் 2500க்கும் மேற்பட்ட உடல்களை அடக்கம் செஞ்சு தமிழ்நாடு அரசு சிறந்த இளைஞர்களுக்கான சமூக சேவைக்கான விருதை ஜீவசாந்தி அறக்கட்டளை தோழர் ஆஷிக் அவர்களுக்கு வழங்கி கௌரவப்படுத்தி இருக்கிறது. எங்களுடைய அடிப்படை நோக்கம் அன்போடு வாழணும், உறவுகளை நேசிக்கணும், ஒவ்வொருவரும் ஜாதி மத இன மொழிகளை கடந்து இணக்கத்தோடு வாழணும். கடைசி மனிதன் உள்ளவரை யாரும் இந்த உலகத்தில் ஆதரவற்றோர்கள் இல்லை என்பதுதான் எங்களுடைய தாரக மந்திரமாக இருக்கிறது. அன்பு செய்வோம், அனைவரையும் நேசிப்போம்.